ஜெபம் மற்றும் வேத தியானம் நிறைந்த வாழ்க்கை மட்டுமே ஆண்டவர் பயன்படுத்தும் பாத்திரமாக நம்மை மாற்றும் என்று கூறியவரும் மிகப்பெரிய விசுவாச வீரராகவும் ஜெப வீரராகவும் இருந்தவரும் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷ பணியோடு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தகப்பனாகவும் இருந்தவர்தான் ஜார்ஜ் முல்லர். ஜார்ஜ் முல்லர் 1805ஆம் ஆண்டு பிரெசியா என்ற இடத்தில் பிறந்தார். அவருடைய தந்தை வரி வசூலிப்பவராக இருந்தார். இளம் வயதில் திருடனாகவும் சூதாட்டக்காரனாகவும் குடிகாரனாகவும் இருந்த ஜார்ஜ் முல்லர் தனது 14ஆம் வயதில் தன் தாயார் இறந்துவிட்ட செய்தியை கூட அறியாதவராய் தனது நண்பர்களுடன் குடித்தும் சூதாடி கொண்டும் இருந்தார். 1821இல் திருடியதற்காக சிறைச்சாலையிலும் அடைக்கப்பட்டார். முல்லரின் பெற்றோர் ஆண்டவரை அறியாதவர்களாய் இருந்தபடியால் முல்லரை கிறிஸ்துவுக்குள் வளர்க்க தவறினார்கள். முல்லர் 20 வயதாய் இருந்தபோது வசதியான வாழ்க்கையை வாழலாம் என்று எண்ணி லுத்தரன் சபை ஊழியராவதற்கு ஹால் என்ற இடத்திற்கு இறையியல் படிக்க சென்றார். இறையியலை கற்றுக்கொள்ளும் போதிலும் முல்லர் தனது பொறுப்பற்ற வாழ்க்கை முறையை அங்கேயும் தொடர்ந்தார். அதற்கு பின் 1825ஆம் ஆண்டில் தனது நண்பர் ஒரு ஜெப கூட்டத்திற்கு அழைத்ததின் காரணமாக முல்லர் அதில் கலந்து கொண்டார். அந்த ஜெப கூட்டத்தில் அவர்கள் செய்த ஜெபம், பாடல் மற்றும் அன்றைய செய்தியின் மூலமாக தொடப்பட்டார். இந்த ஜெப கூட்டத்தில் பெற்ற பேரின்பத்தை விட உலக சிற்றின்பம் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்த இவர் அந்த வாரத்திலே முழங்கால் படியிட்டு தன்னுடைய வாழ்க்கையை இயேசுவுக்காக ஒப்புக் கொடுத்தார். தன் வாழ்க்கையை கிறிஸ்துவை பின்பற்ற அர்ப்பணித்த பின் முல்லர் மிஷனரியாக வேண்டும் என்று தீர்மானம் செய்தார். ஆனால் அவருடைய தந்தை இவருக்கு பணம் தருவதற்கு முன் வராததினால் இதற்காக ஜெபிக்க துவங்கினார். அவருடைய ஜெபத்தின் விளைவாக ஒரு அமெரிக்க பேராசிரியருக்கு மொழிபெயர்ப்பாளராக ஆகும்படி ஆண்டவர் இவருக்கு கிருபை செய்தார். அதன் பின் 1829ஆம் ஆண்டு முல்லர் யூதர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும் லண்டன் மிஷனரி சங்கத்துடன் இணைந்து மிஷனரியாக பயிற்சி பெறச் சென்றார். உடல் பலவீனத்தின் காரணமாக பயிற்சியை பாதியில் நிறுத்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது என்பதை உறுதியாக நம்பியதினால் தனது மிஷனரி வேலையை இப்போதே தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். 1832ஆம் ஆண்டு பெதஸ்தா ஸ்தாபனத்தின் போதகரான ஹென்ரியுடன் முல்லர் இணைந்து தன்னுடைய வாழ்நாளின் கடைசி வரை பிரசங்க ஊழியத்தை அங்கே செய்து வந்தார். அதன் பின் 1834ஆம் ஆண்டில் கிறிஸ்தவ பள்ளிகளுக்கும் மிஷனரிகளுக்கும் உதவி செய்யும் நோக்கில் The Scriptural Knowledge Institution for Home and Abroad என்ற நிறுவனத்தை நிறுவினார். இந்த நிறுவனத்தின் மூலம் வேதாகமம் மற்றும் சுவிசேஷ கைப்பிரதிகளை கொடுத்தும் ஞாயிறு பள்ளிகளை நடத்தியும் வந்தார். அதன் பின் 1836இல் தனது முதல் ஆதரவற்றோர் இல்லத்தை வில்சன் ஸ்ட்ரீட்டில் முல்லர் துவங்கினார். தனது வாழ்நாளில் மொத்தமாக 5 ஆதரவற்றோர் இல்லங்களை நிறுவியும் 10,000த்திற்கும் அதிகமான ஆதரவற்ற குழந்தைகளை வளர்த்தும் அவர்களுக்கு கல்வி அளித்தும் வந்தார். இவர்களின் உணவு தேவைக்காக யாரிடத்திலும் கையேந்தாமல் விசுவாசத்தோடு ஜெபித்து தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் 1,20,000 குழந்தைகளுக்கு கிறிஸ்தவ கல்வியை வழங்கும் விதமாக 117 பள்ளிகளையும் நிறுவியிருக்கிறார்.
தனது 70வது வயதில் 1875இல் இருந்து 1892ஆம் ஆண்டு வரை சுமார் 16 சுவிசேஷ மிஷனரி பயணங்களுக்கு சென்றிருக்கிறார். அந்த பயணங்களில் 42 நாடுகளுக்கு சென்றும் 2000த்திற்கும் அதிகமான பிரசங்கங்களை செய்தும் உள்ளார். இந்த பயணத்தின் போது 1884ஆம் ஆண்டு இந்தியாவில் 206 பிரசங்கங்களை பிரசங்கித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த பயணங்களின் மூலம் 30 லட்சம் மக்களுக்கு இயேசுவை குறித்தும் ரட்சிப்பை குறித்தும் பிரசங்கம் செய்துள்ளார். இவர் ரட்சிக்கப்பட்டதிலிருந்து 200 முறை வேதாகமத்தை முழுமையாக வாசித்தும் ஆதரவற்ற குழந்தைகளின் தேவைக்காக தேவனிடத்தில் கோடிக்கணக்கான ஜெபங்களை ஏறெடுத்தும் இருக்கிறார். பல லட்ச ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தியும் பல ஆயிரக்கணக்கான ஆதரவற்ற குழந்தைகளை கிறிஸ்துவுக்குள் வளர்த்தும் கிறிஸ்துவின் ஊழியத்தை செய்த இவர் 1898ஆம் ஆண்டு தனது 92வது வயதில் மரித்தார். இந்த கடைசி நாட்களில் கிறிஸ்தவர்களாகிய நம்மிடத்தில் விசுவாசமுள்ள ஜெப வாழ்வை தேவன் எதிர்பார்க்கிறார். ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம்.